இந்த ரெண்டு குழந்தைங்களுடைய நிலைமையை நினைக்கும் பொழுது ரொம்ப ஒரு தாயும் இல்லாத தகப்பனும் இல்லாத இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்காங்க சார். எங்கள் அண்ணனே இறந்துட்டாங்க சார். இந்த குழந்தைங்களுக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லைங்க சார். அந்த 10 லட்ச ரூபா ஒன்றும் ஒரு ஒரு அந்த உயிருக்கு வந்து அது வந்து ஈடானது கிடையாதுங்க சார்.
ஒரு புள்ள வச்சுருந்தா அதுவும் தவறி போச்சு. இப்போ நான் எப்படி என்னால் பாடுபட்டு திங்க முடியாது. இந்த ரெண்டு பேர பிள்ளையும் இருக்குது. இது பெருசாக எனக்கு போட்டால் தான் எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா.
வலிக்குதாப்பான்னு கேட்குறாங்க. ஆனால் அவனுக்கு அப்போ சொரணையே இல்லை. ஆனால் அந்த இவ்வளோ நாளாக குடிச்சிருந்துருப்பான், அந்த நாற்று அடிக்கும். இப்போ குடிச்சானா சாராயம் குடித்தாலும் பீர் குடித்தாலும் அந்த வாசனை வரும்.
ம்
ரத்த ரத்தமாக வாந்தி வரும். அந்த புடவையிலே இருக்கும், என் புடவையிலே இருக்குது ரத்த ரத்தமாக வாந்தி படுத்துக்கிட்டு ஒரே ரத்தம்.
ம்
அந்த ரத்தத்தையும் துடைக்கிறதா இருக்குது. இவனையும் இதுன்றான், திட்டிக்கிட்டே தான் ஈத்துக்கிட்டு போகிறேன். நைட்டு 12 மணிக்கு
இப்போ முடிஞ்சிருச்சு. அங்கே இறந்துட்டாரு. இறந்து திருப்பி இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறீங்க. இங்கே கொண்டாந்து வச்சதுக்கு பிறகு திருப்பி தூக்கிட்டு போகிறாங்களா?
திருப்பி இங்கே கொண்டு வந்து வச்ச பிற்பாடு திருப்பி அவங்க கொண்டு போய் திருப்பி மணி நைட்டு மணி 1:30 மணிக்கு இங்கே பணம் கொண்டு வராங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி.
சார் கேட்காமலேங்க சார்
போஸ்ட்மார்ட்டம். ஆ
கேட்காதே.
இங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்க சார். ஜிஹெச்சுக்கு இங்கே எடுத்துகிட்டு போனாங்க சார்.
ம்
இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் திரும்பி வந்து எங்களுடைய பர்மிஷன் இல்லாமலேங்க சார் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் திரும்பி அங்கேருந்து உண்டியம்பாக்கம் கொண்டு போயிட்டாங்க சார்.
ம்
அரசு வேலை கொடுத்தா ஆயுள் முழுக்க அதை வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டு. இதில் வந்து 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. 40 பேர்த்துல வந்துட்டு ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து பெரிய பெரிய பசங்களாக விட்டுட்டு இறந்துருக்காங்க. சின்ன சின்ன பசங்களாக விட்டுட்டு இறந்தவங்களுக்குலாம் எப்படி நீங்கள் கவர்மெண்ட் வேலை தருவீங்க? 49 முறை கைது பண்ணீங்க. ஒரு வாரம் 5 நாள் 6 மாசத்துல வெளியே வந்துடுறான். அந்த அளவுக்கு யார் இடம் கொடுக்குறா? நீங்க கொடுக்குறீங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணி உனக்கு ஏன்டா அந்த வேலை, ஏன்னா தனியாக வந்து மிரட்டுவாங்க.
உலகமெல்லாம் பரவி இருக்கிற ஐத்தமிழ் நேயர்களே, அன்பு வணக்கம். kallakurichi என்கிற தனி மாநிலத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். கடந்த முறை கனியாமூர் பள்ளியில் நடைபெற்ற சம்பவங்களை நாம் தோலுரித்திருக்கிறோம். ஸ்ரீமதி மரண வழக்கை இந்த மாவட்ட நிர்வாகம் எவ்வளவு தூரம் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை பல முறை நாம் பறைசாற்றி இருக்கிறோம். இன்றைக்கு நாம் kallakurichi நகர பகுதியிலே அமைந்திருக்கிற, குறிப்பாக காவல் நிலையம் என்று சொல்லக்கூடிய மோசடி நிலையம், ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் இருக்கிற நீதிமன்றங்கள் எல்லாம் கையூட்டுகளை வாங்கி கொண்டு எம் மக்களை அனாதைகளாக்குகிற அரசுகள் தான் இந்த தேசத்தில் ஆண்டு கொண்டிருக்கிறது, ஆள துடிக்கிறது. அரசியல் பொறுக்கிகள் ஒவ்வொரு நாளும் எம் மக்களை வதைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த தருணத்தில் தான் ஐத்தமிழுக்காக நாம் பிரத்யேகமாக கருணாபுரத்தில் நாம் காலடி வைத்திருக்கிறோம். தன்னுடைய இறுதி நாட்களை கல்லறைகளுக்கு செல்லுகிற அவல சூழலை நாம் பார்த்து வருகிறோம். மக்கள் பதறுகிறார்கள், சோகத்தில் தவிக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு என்ன வார்த்தைகள் நம்மிடம் இருக்கிறது? இந்த கேடுகட்ட அரசுகள், பொறுக்கித்தனமான அரசுகள், நாம் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறோம். காவல்துறையை சார்ந்த அயோக்கிய கும்பல் தொடர்ந்து பணங்களை பரிமாற்றம் செய்து கொண்டு லஞ்ச லாவணியத்தில் ஊறிக்கொண்டு இங்கே இருக்கிற முதன்மை காவலரிலிருந்து அடிக்காவலர் வரை அனைவருக்கும் பணம் செலுத்தப்படுகிறது. இதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராய மரணம் என்பதை நாம் பார்க்க வந்திருக்கிறோம். வாருங்கள், இழந்த குடும்பத்திடம் எப்படி நாம் பேட்டி எடுப்பது? நெஞ்சு பதறுகிறது, இன்னும் ஒருபடி மேலே கோபம் கொள்கிறது. காவல்துறை எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தொடர்ந்து நான் சொல்லி வருகிறேன், காவல்துறை எல்லா இடங்களிலும் கையூட்டு வாங்கி கொண்டு கேடுகட்ட நாதியற்ற மக்களை கேடுகட்டவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிற அவலச்சூழல். இப்பவும் சொல்றேன், போலீஸ் பொறுக்கிகளா, இந்த கையூட்டு வாங்குகிற பொறுக்கிகளா, நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். மரியாதையா உங்க கையூட்டுகளை நிறுத்தி கொள்ளுங்கள். இதுக்கு மேல உங்க மேல என்ன நடவடிக்கை, திருப்பி நாங்க ஆயுதம் எடுக்க வேண்டியது இருக்கும். ஏற்கனவே ஆயுதம் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். மீண்டும் எங்களை ஆயுதம் எடுக்க விடாதீர்கள். கடந்த முறை விழுப்புரம் மாவட்டம் எத்தியார் குப்பத்தில் நடைபெற்ற 22 பேருடைய மரணத்தை நான் நேரிலே போய் பார்த்து பேசி அப்பொழுது சொன்னேன், இந்த மலைத்தொடர்களில் தொடர்ந்து சாராயம் விற்கப்படுகிறது, kallakurichi நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்று நான் பலமுறை குற்றம் சாட்டியிருக்கிறேன். உங்கள் காது செவிடுகளாக இருக்கிறது. டேய், உங்க பொண்டாட்டி உள்ள எல்லாம் நல்லா இருக்காதுடா, இந்த கையூட்டு வாங்கின போலீஸ்காரன் பொண்டாட்டி உள்ள எல்லாம் நல்லா இருக்காது, சாபம் விடுறோம். இந்த அப்பாவி மக்கள் சாபம் விடுகிறார்கள். கோபம் கொந்தளிக்கிறது, குறவலை கடிச்சு கொதறிடுவோம்னு தோணுது. அந்த அளவுக்கு உங்க மேல கோபம் இருக்கு. அயோக்கிய பயலுகளா, யாரு கட்டுறா காசு வாங்கிட்டு சாராயத்தை வைக்க விட்டீங்க? வர்றான்டா தப்பு, உள்ள வர்றேன் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வாங்க. இந்த பெற்ற பிள்ளையை இழந்து தவிக்கிற நீங்கள் எப்படி உணர்றீங்க? இந்த அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
நான் என்ன சொல்கிறது, எங்களுக்கு இப்படி கஷ்டக்காரன். அவங்க போனால் வேலைக்கு உண்டு, இல்லைன்னா இல்லை. அப்படியே மட்டும் ஒரு பிள்ளை வச்சுருந்தா அதுவும் தவறி போச்சு. இப்போ நான் எப்படி என்னால் பாடுபட்டு திங்க முடியாது. இந்த ரெண்டு பேர பிள்ளையும் இருக்குது. இது பெருசாக எனக்கு போட்டால் தான் எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா ஏதாவது. போலீஸுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இந்த கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பம் எங்களுதோடைய கடைசியாக இருக்கட்டும்.
இருக்கணும், அடுத்தவங்களாம் வேண்டாம். நாங்கள் கெட்டாலும் அடுத்தவங்க கெடக்கூடாது, நல்லா இருக்கட்டும். இதுக்கு ஒரு முடிவு.
அம்மா, இழந்து நிற்கிற இந்த சூழல்ல உங்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறதுல நாங்கள் மிக வருத்தப்படுறோம். உங்களுடைய துக்கத்தில் நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம். எப்படி பங்கெடுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே ஒரு ரத்த உறவாக நின்றுக்கிட்டு இந்த களத்தில் நிற்கிறோம். இந்த குடிப்பது என்பது உங்கள் வீட்டுக்காரருக்கு எவ்வளவு நாளாக இது இருந்தது? நீங்கள் கண்டிச்சிங்களா இல்லையா? என்ன சொன்னீங்க?
கண்டிச்சுக்கிட்டு தாங்க இருக்கோம். கண்டிக்காமலாம் இல்லை. அவருக்கு எப்பயுமே அவர் குடிப்பார் தான். என்னன்னா அன்னைக்கு குடித்தாலும் அவர் இது லிமிட்டாக இருந்துப்பார்.
குடித்தாவே எதுவுமே வராது.
அன்னைக்குன்னு பார்த்து காலையிலே போய் குடிச்சிட்டு வந்து கஞ்சி கரைச்சி இவங்க கொடுத்தாங்க. குடிச்சுப்புட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தாங்க. வாந்தி வருது அப்படின்னு தான் சொன்னாங்களாம்.
மயக்கமா
வாந்தி இதை போய் கையை விட்டு வாந்தி எடுத்திருக்காரு, வாந்தி வரல. எனக்கு ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடலையா, கை காலெல்லாம் ஒரு மாதிரி இங்கேயே இழுத்துக்குச்சான். அப்படியே ஆட்டோவில் தூக்கிட்டு போயிட்டு போயிருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
காலியாகிட்டாங்க.
இப்ப தொடர்ந்து இந்த சாராய வியாபாரம் எத்தனை வருடமா இங்க நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்?
இங்கே எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு ஒரு 20 வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க.
10 மேலே ஆகுதுங்க. திருட்டு
சரி, இன்றைக்கு தமிழக அரசு வந்து 10 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கு. இந்த 10 லட்சத்துல உங்களுடைய கணவர் உயிரை திருப்பி தந்துருமா?
தர மாட்டாங்க.
இந்த 10 லட்சம் உங்களுக்கு போதுமான நிதியா இருக்குமா? இந்த 10 லட்சத்தை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
10 லட்சத்தை வச்சு இது பசங்களை இது பண்ண முடியுங்களா? நீங்களே சொல்லுங்கள். இல்லை, அந்த 10 லட்சம் வந்துட்டு அவர் இருந்தாருன்னா 10 லட்சத்துக்கு மேலேயே சம்பாரிச்சு கொடுத்துருவாரு.
இப்போ உங்க மனநிலையில ஓடிட்டு இருக்கு.
சமுதாயத்தில் நல்ல தமிழை கொண்டு வரணும். என்னை பொறுத்தளவு அதான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அதை மட்டும்தான் நினச்சாங்க. அதை மட்டும்தான் இன்னுமே விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு இழப்பிற்கு பிறகு, இழப்பதற்கு முன்னாலேயே அப்பாவுக்கிட்டேயோ அம்மாவுக்கிட்டேயோ மூத்தவ நான் தான், நான் பேச்சை கேளுங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு என்னைக்காவது நீங்க சொல்லியிருந்தீங்க?
நான் கேட்டிருக்கேன் எங்கள் வீட்டில். ஸோ மன கஷ்டம்தான். மன கஷ்டன்றதை விட ரொம்ப பெயினாக இருக்குன்றதுக்காக நானும் கேட்பேன். ஒரு அளவுக்கு மீறிட்டாங்கன்னா கேட்பேன் நான் எங்கள் அப்பாவை. அவரும் எவ்வளோ அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் தான் பண்ணார். அவராலையும் முடியல, பாவம் அவராலையும் முடியல. அதனால்.
சரி, நீங்கள் அந்த ஒரு தம்பிக்கிட்ட காசு 1000 ரூபாய் கொடுத்துருக்கன்னு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இரு, தம்பி வர இறந்துட்டான்றாங்க. இந்த கையில் போடுறதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் நான் ஆஸ்பத்திரிக்கு போய் காமிச்சப்ப போதைன்னு சொல்ல சமயத்தில் உயிரெலாம் இருக்குதுமா, குடி மயக்கத்தில் தான் இருக்கிறான்.
இசிஜி எடுத்துட்டு இருந்துருக்காங்க. இசிஜி, ஆக்சிஜன் இதெல்லாம் வந்து
ஆ.
ஆமாம், இதில் மட்டும்தான் அந்த கையில் ஒன்று வச்சாங்களா, அது மட்டும்தான் வச்சாங்க. மீதி இந்த முகத்தில் வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே வைக்கல. நாங்கள் திருப்பி கொண்டு போனோம் பாரு, ரெண்டாவது தாட்டி கொண்டு போகக்குள்ள தான் என்னை விடல.
ம்.
ஏன்னா எல்லாத்தையுமே கழட்டிட்டு நீங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாதம்மா, அந்த ரவுண்டாக சுற்றிலும் கட்டிட்டு நீ வெளியே போம்மா வெளியே போம்மான்னு பேடை மட்டும் அந்த துணி போடுறதுக்கு அதை மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதை வந்து ஒரு தம்பிக்கிட்ட கொடுத்து இதை கொஞ்சம் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னா அவன்கிட்ட வாங்கிட்டு வந்து அவன் கொடுத்தோன்னே என்னை வெளியே துரத்திட்டாங்க. நீங்கள் இருக்கக்கூடாதும்மா. 2 டாக்டர் நாங்கள் அப்போ இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ காமிச்சிட்டு இருக்குள்ளேவே இவன் இறந்துட்டான்றாங்க எங்கள் தம்பி. நான் இந்த ஏம்மா அழுகுறேன், நல்லா இருக்குள்ள எதுக்கும்மா அழுகுறான், அழுகுற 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 அழுகுறாங்க. நான் அழிச்சிட்டு போயிருந்தப்ப இவன் வந்து குடிச்சிருந்தான்னு போதை போதைன்னக்குள்ள இந்த 5 விரலையும் ஊசி மட்டும் குத்தி குத்தி பார்க்குறாங்க, வலிக்குதாப்பான்னு கேட்குறாங்க.
ம். ம்.
ஆனால் அவனுக்கு அப்போ சொரணையே இல்லை. ஆனால் அந்த இவ்வளோ நாளாக குடிச்சிருந்துருப்பான், அந்த நாற்று அடிக்கும். இப்போ குடிச்சானா சாராயம் குடித்தாலும் பீர் குடித்தாலும் அந்த வாசனை வரும், ரத்த ரத்தமாக வாந்தி வரும்.
ம்.
அந்த புடவையிலே இருக்கும், என் புடவையிலே இருக்குது ரத்த ரத்தமாக வாந்தி படுத்துக்கிட்டு ஒரே ரத்தம்.
ம்.
அந்த ரத்தத்தையும் துடைக்கிறதா இருக்குது. இவனையும் இதுன்றான், திட்டிக்கிட்டே தான் ஈத்துக்கிட்டு போகிறேன் நைட்டு 12 மணிக்கு.
திட்டிகிட்டே தான் அழிச்சிக்கிட்டே போகிறான். வாந்தி லொடக்கு லொடக்குன்னு எடுக்கிறான். துணியெல்லாம் வெறும் ரத்தம். அங்கே உக்காந்தாலும் ஈ மிக்குது வேற. இப்படி இங்கே மேலே படுக்கிறான்னா திருப்பி வலி, திருப்பி கத்துறான். கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறான். கெட்ட வார்த்தையே தான் திட்டிகிட்டே இருக்கிறான். வலி ஒன்றும் தாங்க முடியல. இல்லை பாருங்க பாருங்க பாருங்கண்ணா. இந்த ஊசி எங்க திருப்பி போய் அந்த அம்மாட்ட சொல்கிறேன், ஏம்மா ஊசி வச்சுன்னு போட்டு விடுங்கம்மா, இந்த மாதிரி போடுங்கம்மா. அதில் ஒரு டாக்டர் என்ன சொல்கிறாரு, இந்த போதை களையிறதுக்கு ஒரு ஊசி இருக்குதும்மா, அதை போடுங்க அப்படின்னு.
விடு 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 விடு
அது இன்னொரு டாக்டர் என்ன சொல்கிறாரு, போதை ஓவராக இருக்குது, அவனுக்கு சூழ்நிலையே இல்லாத இருக்கிறான், இந்த 5 விரலையும் ஊசி போட்டு போட்டு பார்த்தா வலிக்கிறதே அவனுக்கு தெரியல, சொரணை இல்லாத இருக்குது, நாங்கள் எப்படி கவனிச்சு பார்க்க முடியும்.
ம்.
அப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்ட போய் நான் கேட்குறேன், சார் நம்பமா அந்த மாதிரி செய்கிறாங்க சார், அசிங்கமாக திட்டுறான், துணியெல்லாம் கழட்டி கழட்டி வர போகிறாங்க சார், கொஞ்சம் பாருங்க சார், எதாச்சும் அந்த இது பண்ணுங்க சார் அப்படின்றேன். ஏம்மா அப்பம்மா வந்து இதே சொல்லிட்டு இருக்கிற, உங்களால் முடியலன்னு இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நீ வந்து எண்ணிட்டு வந்து ராவடி பண்ணுன்ற. அவர் 10 மணிக்கு வருவாங்க, மாத்திரைன்னா வாங்கிட்டு வந்து, ஆமாம் இப்படியே தான் போம்மா இப்படியே சொல்கிறான்.
ரொம்ப அசால்ட்டா தான் பேசுறானுங்க எல்லாருமே. ஆ.
அந்த ஆள் மெலிசா இருப்பான் அந்த டாக்டர், இப்படியே அசால்ட்டாக சொல்கிறான்.
ம். இப்ப முடிஞ்சிருச்சு, அங்க இறந்துட்டாரு. இறந்து திருப்பி இங்க கூட்டிட்டு வந்துடுறீங்க. இங்க கொண்டாந்து வச்சதுக்கு பிறகு திருப்பி தூக்கிட்டு போறாங்களா?
திருப்பி இங்கே கொண்டு வந்து வச்ச பிற்பாடு திருப்பி அவங்க கொண்டு போய் திருப்பி மணி நைட்டு மணி 1:30 மணிக்கு இங்கே பணம் கொண்டு வராங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி.
சார் கேட்காமலேங்க சார்
போஸ்ட்மார்ட்டம். ஆ.
கேட்காதே,
இங்கிருந்து எடுத்துட்டு போனாங்க சார். ஜிஹெச்சுக்கு இங்கே எடுத்துட்டு போனாங்க சார்.
ம்.
இங்கே எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் திரும்பி வந்து எங்களுடைய பர்மிஷன் இல்லாமலேங்க சார் எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் திரும்பி அங்கேருந்து உண்டியம்பாக்கம் கொண்டு போயிட்டாங்க சார்.
ம்.
எங்களை கேட்கவே இல்லை,
கேட்கவே இல்லை.
கேட்டு நைட்டு 1:30 மணிக்கு எடுத்து வந்து கொடுக்குறாங்க சார்.
கேட்காதே கொண்டு போயிட்டு.
இது என்னங்க சார் இது? இதுதான் அரசாங்கத்தினுடைய வேலையாங்க சார். இது ஒரு வேளை இந்த கள்ள சாராயத்தை வந்து மறைக்கிறதுக்காக இந்த வேலை ஏற்பாடுங்களா?
பார்க்கலாம்.
நாங்கள் இழந்து நிற்கிற எங்களை நாங்கள் 2 பேர்த்த இழந்து நிற்கிறோங்க சார்.
இல்லை, இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சி
அந்த நேரத்தில் வந்து நீங்கள் மட்டும் இந்த தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு எங்களை கொண்டு வந்து 1:30 மணிக்கு கொண்டு வந்து கொடுத்து என்னன்னு இது மாதிரி என்னங்க சார் இது?
இப்ப முதல் சாவு இந்த ஊர்ல இவருக்கு அப்பா தான்.
ஆமாங்க சார்.
ஆ.
முதல்ல வந்து பிரவீன் தாங்க சார் இறந்து போனார்.
முதல்ல பிரவீன் தான் இறக்குறாரு.
பிரவீன் முதல்ல வந்து எங்கள் அண்ணன் சுரேஷ், எங்கள் அண்ணன் இறக்குறாரு.
ம். ஆ, சுரேஷ். ஆ. ஆ.
ரெண்டாவது எங்கள் பையன் இறக்குறாருங்க.
ஆ. ம்.
அதாவது வந்து 2 பேருமே வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு.
ஒவ்வொரு மணி நேரம் தான்.
ஆமாம்.
ஆ.
ஆனால் 2 பேர்த்துக்குமே வந்து முன்னாடியே வந்து இந்த வயிற்று வலி, எரிச்சல், தலைவலி, கண் பார்வை இது எல்லாமே வந்து 2 பேர்த்துக்குமே நடந்துகிட்டு இருக்கு.
ம். நடந்துட்டு இருக்கு. ஆ.
ஆனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் 1 hour இருக்குங்க சார் 2 பேர்த்துக்குமே வந்து இந்த உயிரிழப்பு.
ம். ம்.
இந்த 2 குழந்தைங்களுடைய நிலைமையை நினைக்கும் பொழுது ரொம்ப ஒரு தாயும் இல்லாத தகப்பனும் இல்லாத இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்காங்க சார். எங்கள் அண்ணனே இறந்துட்டாங்க சார்.
எங்கள் அண்ணன் பொண்ணு இப்போ தாங்க சார் 12வது படிக்கிறாங்க சார். ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க சார்.
ஆ
அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு இல்லைங்க சார்.
ம்
ஒரு உயிருக்கு வந்து அது வந்து நிகரானது அல்லங்க சார். நாங்கள் எல்லாரும் படிச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நாங்கள் இந்த குழந்தைங்க அந்த 10 லட்ச ரூபாய்க்கு அந்த குழந்தைங்க காப்பாற்ற முடியுமாங்க சார்? இன்னும் அந்த பிள்ளைங்களை வளர்க்கணும். எங்கள் அண்ணன் பொண்ணு அவங்க வந்து இப்போ தாங்க சார் 12வது படிக்கிறாங்க சார். அவங்க நல்லா படிக்க வைக்கணும்னு எங்கள் அண்ணன் ஆசைப்பட்டாருங்க சார். நல்லா ஆசைப்பட்டாருங்க சார். அந்த பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்க சார். ஒரு சொந்த வீடு இல்லைங்க சார். இந்த குழந்தைங்களுக்கு தாய் இல்லை, தகப்பனும் இல்லைங்க சார். அந்த 10 லட்ச ரூபா ஒன்றும் ஒரு ஒரு அந்த உயிருக்கு வந்து அது வந்து ஈடானது கிடையாதுங்க சார். சார் எடப்பாடி பழனிசாமி 10 ஆண்டுகளுக்கு அவர் படிப்பு உதவி கொடுக்கறது ஒரு இது இல்லைங்க சார். நாங்கள்லாம் படிச்சிருக்கிறோங்க சார். அது இருந்தாலும் கூட எங்களுக்கு படிச்சிருக்கோங்க சார். எங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக தாங்க. நாங்கள் யாருடைய உதவியும் நாங்கள் எடுத்து நாங்களே சொந்தமாக உழைச்சி எங்களுடைய பலத்தினால உழைச்சி நாங்கள் வந்து நாங்கள் சாப்பிடுவோங்க சார். எங்களுக்கு ஏன்னா இது உலகம் முழுவதும் நிறையா வேலை வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் படிச்சுட்டு நாங்கள் இருக்கோம். படிச்சுட்டு இருந்து எங்களுக்கு ஒரு வேலை இல்லாத சார்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்கம்மா?
நான் படிக்கலைங்க சார். எங்கள் அண்ணன் பொண்ணு படிச்சிருக்கிறாங்க. எங்கள் தம்பி பிரவீனுடைய அவங்க தங்கச்சி படிச்சிருக்காங்க சார். அவங்க தாங்க சார் எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா பொண்ணும் தாங்க சார் இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற போகிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நீங்கள் ஏற்படு, எம்காம் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுங்க சார். ஏன்னா அந்த பொண்ணுக்கு இப்போ இன்னொரு பொண்ணு வந்து ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத வர பொண்ணு இருக்குங்க சார். அந்த பிரவீனுக்கு வந்து 2 தங்கச்சி இருக்காங்க சார். 2 தங்கச்சி இருக்காங்க, 2 குழந்தைங்க இருக்கிறாங்க, தாய். அதே மாதிரி எங்கள் அக்காவுக்கு புருஷன் இல்லைங்க சார். இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ ஆதரவு இல்லாமல் ஒரு ஆண்களுடைய எந்த ஒரு உழைப்புமே இல்லாத இன்னைக்கு இறந்துட்டாங்க. இப்போ பிரவீனோட ஆமாங்க சார், எல்லாருமே பெண்களுங்க சார்.
எல்லாமே பெண்களாக தான் இருக்கிறீங்க.
இப்போ இந்த குழந்தைங்களை வச்சு என்னங்க சார் பண்ண முடியும்? கொடுக்குற அந்த 10 லட்ச ரூபா எங்களுக்கு வந்து ஒரு இது இல்லைங்க சார். அது வந்து எங்களுக்கு ஒரு ஈடே கிடையாதுங்க சார். எங்களுக்கு ஒரு வேலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை, அதை நாங்கள் பார்க்கணும், இந்த குழந்தைங்கள பார்க்கணும், எனக்கு எங்களுடைய எதிர்காலம் என்னுடைய இது எல்லாமே அது பார்த்துக்கலாங்க சார். அந்த இந்த வேலையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா.
வீட்டில் இப்போ நாங்கள் பெரிய பெரிய பசங்களாக இருக்கிறவங்க நீங்கள் கவர்மெண்ட் வேலை கொடுத்துருங்க. இதுவே சின்ன சின்ன வீட்டில் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் விட்டு சேர்த்துட்டாங்களா, அவங்க வீட்டில் எப்படி கவர்மெண்ட் வேலை தருவீங்க?
இப்போ இந்த 10 லட்சம் பணம் கொடுத்துருக்குறாங்க, இது போதுமானதா?
10 லட்சம் பணம் கொடுத்தா எத்தனை வருஷத்துக்கு வச்சு சாப்பிட முடியும்?
சரி,
அதை வச்சு எத்தனை வருஷத்துக்கு நல்லது கெட்டது செஞ்சுக்க முடியும்?
அரசு வேலை கொடுத்தா ஆயுள் முழுக்க அது ஒரு பலனாக இருக்கும்ல, அந்த வேலையை ஏன் நீங்கள் வந்து வேண்டாம்னு சொல்றீங்க?
அரசு வேலை கொடுத்தா ஆயுள் முழுக்க அதை வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டு. இதில் வந்து 40 பேர் உயிர் இழந்திருக்காங்க. 40 பேர்த்துல வந்துட்டு ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து பெரிய பெரிய பசங்களா விட்டுட்டு இறந்துருக்காங்க. சின்ன சின்ன பசங்களா விட்டுட்டு இறந்தவங்களுக்குலாம் எப்படி நீங்கள் கவர்மெண்ட் வேலை தருவீங்க?
சரி, அந்த குழந்தைகளுக்கான நீதியை எப்படி பெறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த குழந்தைங்களுக்கான நீதி நீங்க பெற அளவுக்கு நீங்க உங்களால எவ்வளவு செஞ்சிட முடியும்? நீங்க 10 லட்ச ரூபான்னு இல்லை, நீங்க கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவங்க அவங்க அப்பா அம்மா பாத்துக்கிற மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு யாராலையும் அன்பு காட்டவும் முடியாது, அரவணைக்கவும் முடியாது, அவங்களுக்கு எல்லா தேவைகளையும் யாராலையும் செஞ்சிடவும் முடியாது.
காசுனாலேயோ இல்லை நீங்க கொடுக்குற சலுகையினாலேயோ எதையும் செய்ய முடியாது. அவங்கவுங்க வீட்டுலன்னு அவங்கவுங்களுக்குன்னு கரெக்டான ஆள் இருந்தா மட்டும்தான் எல்லாம் செய்ய முடியும். நீங்க அந்த அந்த சின்ன சின்ன பிள்ளைங்களை விட்டுட்டு அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க அப்பா அம்மா இருந்தாதான் நாளைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு எல்லா நல்லது கெட்டதையும் பார்க்க முடியும். அப்பா அம்மாவை விட யாரும் நல்லா பார்த்துக்க முடியாது. அதே போலதான் எங்க வீட்லயும் எங்க மாமனார் இன்னைக்கு இறந்துட்டாருன்னா எங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி தரத்துக்குன்னு எங்க வீட்டுல இருந்த ஒரே பெரியவர் இவர் மட்டும்தான். இப்ப இவரு இறந்துட்டாரு. இவரு இறக்குறதுக்கு காரணம்னா நீங்க வித்த கள்ள சாராயம். அவன் விற்கிறதுக்கு காரணம் யாரு? நீங்க கொடுத்த அனுமதி. நீங்க அனுமதி தரலன்னா அவன் வித்திருக்க மாட்டான். அவன் விற்கலைன்னா இன்னைக்கு வாங்கி குடிச்சிட்டு இத்தனை பேர் உயிர் போயிருக்காது. நீங்க கொடுக்குற 10 லட்சம் பணத்தினாலயோ நீங்க கொடுக்குற கவர்மெண்ட் வேலைனாலயோ யாரும் திரும்ப வந்துட போறது கிடையாது. அதனால எங்களுக்கு தேவையானது என்னன்னா, நீங்க கள்ளச்சாராயம் விற்க கூடாது, நீங்க ஒயின் ஷாப் ஓபன் பண்ணக்கூடாது. இதுதான் எங்களோட கோரிக்கை. நீங்க ஒயின் ஷாப் ஓபன் பண்றதுனாலதான் அவன் குடிக்கிறான், நீங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுனாலதான் அவன் குடிக்கிறான். நீங்க விற்கல, நீங்க எல்லாமே கரெக்டான ஆட்சி நடத்தி நீங்க கரெக்டா எல்லாத்தையும் நிறுத்தி வச்சீங்கன்னா அவங்கவுங்க நிம்மதியா இருப்பாங்க, நிம்மதியா வீட்டுல சாப்பிடுவாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க.
இல்ல, முதல்ல இது எங்க இருந்து பிழை தொடங்குது? இந்த பிழை வந்து எங்க தொடங்குது?
எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா, ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல தைரியமா கள்ள சாராயங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அதை காய்ச்சி அவன் எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல விற்கிறான்னா யாரோட சப்போர்ட் இருந்து விற்க முடியாது. அவன் பயமே இல்லாத வந்து அந்த இடத்துல விற்கிறான் அப்படின்னா அதுக்கு யாரு காரணம்? நீங்க கொடுக்குற சப்போர்ட். கவர்மெண்ட்ல நீங்க போலீஸ் அதை பார்த்து கண்டுக்காம இருக்கிறதும், நீங்க வந்து கவர்மெண்ட் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம இருந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் அவன் தைரியமா வித்தான். இல்லைன்னா அவன் வித்திருக்க மாட்டான். நீங்க கரெக்டா நடவடிக்கை எடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணி, நீங்க ஏன் கள்ளசாராயம் விற்கிற அப்படின்னு சொல்லி நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணி நீங்க உள்ள வச்சிருந்தா அவன் நீ கள்ளசாராயம் வித்திருக்க மாட்டான்.
இல்ல, இதுவரை 49 முறை அவரை கைது பண்ணியிருக்கு.
என்ன பண்ணிட்டீங்க?
திருப்பி
49 முறை கைது பண்ணீங்க. ஒரு வாரம் 5 நாள் 6 மாசத்துல வெளியே வந்துடுறான். அந்த அளவுக்கு யாரு இடம் கொடுக்குறா? நீங்க குடுக்குறீங்க. அவன் ஜாமீன்ல வெளியே.
ஏன் நீங்க வந்து மக்கள் எல்லாம் போய் தட்டி கேட்டிருக்கலாமே? இவ்வளவு பெரிய ஊரா இருக்கு, இந்த மக்கள்லாம் போய் ஏப்பா நீ விற்கிறானே?
மக்கள் எல்லாம் தட்டி கேக்குறாங்க அப்படின்னா போலீஸா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்போது மக்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு பதவி கையில இருக்கு உங்களுக்கு, ஒரு போஸ்டிங் உங்க கையில இருக்கும்போது உங்களாலே ஒண்ணு பண்ண முடியல. நாங்க சாதாரண மக்கள் நாங்க என்ன பண்ண முடியும்?
சரி, இப்ப இந்த விடயத்துல வந்து காவல்துறை வந்து எடுத்த நடவடிக்கை என்ன? இதுவரை எடுத்திருக்கிற நடவடிக்கை?
இது வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அரெஸ்ட் பண்ணி அவங்களை சொகுசா உட்கார வச்சிருக்காங்க.
வெளியூர்ல ஒரு வாட்டி ஒரு மாசம் முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்தது சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது வந்து நிவாரணம் வந்து 20 லட்சம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
தளபதி ஆட்சினால தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு மாதம் கழிச்சு டிபார்ட்மெண்ட்டு, அதாவது police department, police inspector, DSP இவங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு பின்னாடியே வந்துடுச்சு.
ம் ம் மாவட்ட நீதிமன்றம்.
சரிங்களா? அவ்வளோ துணிச்சலாக எப்படி இவங்க வந்து விற்கிறாங்க?
ம்.
என்னோட கேள்வி, முதல் கேள்வி அதுதான்.
இல்ல, இவ்வளவு நாளா வித்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுது, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் சார். கம்ப்ளைண்ட் பண்ணி உனக்கு ஏன்டா அந்த வேலை, ஏன்னா தனியாக வந்து மிரட்டுவாங்க ஆள் வச்சு.
யார் மிரட்டுறது? யார் உங்களா?
சிலர் எங்கள் கூலி வேலை
ஆ, இல்ல அரசியல்வாதிகளா இல்ல அரசாங்க ஊழியர்களா? யார் உங்களை மிரட்டுறது?
அரசியல்வாதிங்க மிரட்டலைங்க சார்.
ஆ,
இங்க வந்து இவங்களே தான் விற்கிறாங்க.
ம்
அவங்க வந்து ஒரு அவரு மட்டும் சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, அவனும் ஒரு கூலிக்காரன் தான், விற்கிறவனும் ஒரு கூலிக்காரன் தான்.
ம்
அவன் பினாமி அவன் கூட வந்து ஒரு 15 பேர் கூட்டாளி. அந்த கூட்டாளி என்ன பண்றான், நான் இதெல்லாம் கேட்க போனா உனக்கு ஏன் இந்த வேலை, நீ மூட்டை தூக்குறியா, மூட்டை தூக்க வேண்டியதானே அப்படின்னு எங்களுக்கு ஆள் வச்சு தனியாக மிரட்டுறாங்க.
ம். இப்ப இந்த இழப்பு அரசாங்கம் வந்து 10 லட்சம் பணம் கொடுத்துருக்கிறதாக செய்திகள் வந்துருச்சு.
ம் சரிங்க.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, அது போதுமானது கிடையாது.
ம்
இப்போ எங்கள் மனைவி வந்து கவர்மெண்ட்ல வந்து கவர்மெண்ட் ஆயாம வேலையாக செய்யுது.
ம்.
அது வந்து பர்மனண்டாக ஆக்கி கொடுக்கணும் எங்களை. நான் பட்டியல் நிரந்தரமாக இல்லை, 3000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது.
அது நிரந்தரமா இல்லை.
நாங்களும் பட்டியல மக்களை சேர்ந்தவங்க தான், எஸ்டி காட்டு நாயக்கன் தான். ஏன் அந்த மனைவிக்கு அந்த ஒரு வாய்ப்பை அணைச்சி கொடுத்தா இந்த தளபதி பார்வர்டில் தளபதியை பார்த்து ஜீவோ பாஸ் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கு.
இப்ப இதுவரை 49 பேர் மரணித்திருக்கிறார்கள் இந்த கிராமத்துல.
ஆமாம்.
இதுவரை அரசு எடுத்த நடவடிக்கை போதுமா பத்தாதா?
ம். அரசு ஆட்சியில முதலமைச்சரும் நல்லவர் தான். இப்போ அரசியல்வாதிங்க வந்து டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இடம் மாற்றாங்க. இந்த அரசியல்வாதி பண்றவங்க அவங்க என்ன பண்ண போறாரு தளபதி? என்னோட கேள்வி அதுதான். இப்போ போலீஸு இவங்கெல்லாம் இடம் மாட்டுறாங்க, அரசியல்வாதி என்ன பண்ண போறாரு தளபதி பார்த்து தான், முதலமைச்சர் தான் பார்த்து ஆலோசிச்சு விசாரிச்சு அவங்க கண் பார்வையில போகணும்.